Hi friends, welcome to trending topics. நம்ம பார்க்க போனால் ஆக்சுவலாக அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் பேசியாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்காங்க. ஒன்று நின்னா அரசியல் நில்லு, இல்லை சினிமாவில் ரிவ்யூவராக நில்லு, ரெண்டுத்துக்கும் நல்ல நின்னா லாரி அடிச்சு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சொல்கிற டைலாக் தான் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, தனுஷ்னா வந்து சினிமாவில் இருந்தாருன்னா ஒரு உச்சத்தில் இருக்காரு, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க, நீங்கள் நயன்தாரா மேலே இவ்வளோ வன்மத்தில் இருக்கீங்க அப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறாரு. நீங்கள் வந்து சிவகார்த்திகேயன் வளர்த்து விட்டு நீங்கள் சொல்லி சொல்லி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தனுஷ் அண்ணா பேசின விஷயத்தில் என்றைக்குமே வந்து சிவ சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வளர்த்து விட்டேன், என்னால் தான் வளர்ந்தான் அப்படின்ற விஷயத்த என்றைக்குமே சொல்லி காட்டுனதும் கிடையாது, சொல்ல போகிறதும் கிடையாது. மற்றவங்க சொல்கிறாங்களே தவிர தனுஷ்னா என்றைக்கும் தனிப்பட்ட நபராக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உழைப்புங்க, அவரோட உழைப்பில் அவர் மேலே வந்தாருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கா தவிர எதுவுமே முழுசாக தெரியாம ஒரு அரைகுறை ஒரு சைக்கோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர் பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அரசியலில் நிற்கிறீங்க, நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் நிற்கிறீங்க அப்படின்னு நிற்கும் போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் மக்களுக்கு தெரியும். ஸோ மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க, ஒரு ஜோக்கராக தான் பார்க்குறாங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சுட்டு பேசுங்க. நயன்தாராக்கு சொம்பு அடிக்கலாம், ஆனால் சொம்பாவே மாறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை எடுத்து அவர் பேசின வீடியோ அவர் பார்த்தீங்கனாலே நிறைய தப்புகள் பேசியிருப்பார். அவரே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட காசில் மற்றவங்களோட அவங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்கள கஷ்டப்படுத்தி தான் அந்த காசு சம்பாரிச்சு வாழ்றாப்புல. ஸோ அந்த மாதிரி இந்த ஷேட் அண்ட் ஃப்ரீடி சொல்லுவாங்களே, ஸோ அதுதான் அவர். ஸோ தனுஷ்னா பற்றி பேச யாருக்குமே தகுதி கிடையாது. அதே மாதிரி நயன்தாரா பண்ணது வந்து நியாயப்படுத்தி நீங்கள் பேசுகிற முட்டு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். அதில் சிவகார்த்திகேயன் வேறு முட்டு கொடுக்குறீங்க. அதை வர சொல்கிறீங்க. இப்போ சிவாஜி கணேசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரசிகர் இருந்தாங்க, காணாம போயிட்டாங்க. ஜெமினி கணேசன் பயங்கரமாக ரசிகர் காணாம போயிட்டாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷனாருக்கும் காணாம போயிடுவாங்க, இன்னும் பத்து படம் தோல்வி படம் கொடுத்தா முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. வாழு வாழ விடு சொல்கிறீங்க. வாழு வாழ விடுனா தனுஷ்னா வந்து சிவகார்த்திகேயன் வாழ விடாமல் செஞ்சாரா, இல்லை வந்து நயன்தாரா விக்னேஸ்வரன் வாழ விடாமல் செஞ்சாரா? ஏ விக்னேஷ் சிவனுக்கு வாழ்க்கை கொடுத்தது தனுஷ்னா தானே. நானூறு உடைய திரைப்படத்தில் விக்னேஸ்வரன் யாருன்னு க நயன்தாரா மேம் தெரியும். ஸோ அப்போ தான் அந்த லவ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஸோ எதுவுமே முழுசாக தெரியாமல் ஒரு அரைகுறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கேட்டுட்டு பேசுகிறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. தனுஷ் நான் ரசிகர் ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, போய் பாருங்க ப்ரோ, அவங்க வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம போய் பார்க்கலாமே சொல்லிட்டு பார்த்தது தான். பார்த்தோன்னே என்னடா இவன் இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்காங்க இவனுங்க, அரசியலில் போனால் அரசியலே போங்கடா, இல்லை சினிமா பக்கம் போங்கடா, எதுக்குடா ரெண்டு பக்கம் நின்று ரெண்டு பக்கமே வெறுப்பை சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.